ஸ்வாஹா. ஹரி ஓம் பதினெட்டாயிரம் உள்ள பராபரன் திருக்கன் பிறந்த வீரபத்ரா இசுக கைது மாடிய சாட்டு மரா ஷோட் கட்டு சகல பூத பேத பிசாசுகளை கட்டு கட்டு முட்டு முட்டு எரிதாக உம்பட் ஸ்வாஹா. ருத்ர ரூபாய் மகா கோரியா சத்திரநாசாய் சகல புரிந்து நிவர்த்தமே. ஓம் காத்யாய வித்மகே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்க பிரச்சோதயாத். ஓம் காத்யாய வித்மகே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்க பிரச்சோதயாத். ஓம் எங்கும் ஏறிய கிரிகள் பொடிப்படையும் பகஞ்சர் அங்கம் பிளந்திர விண்மன் கிழிந்திர ஆத்தெழுந்து பொங்கும் கடல்கள் சூருடைய சூலத்தை போக்குவிட்டு சிங்கத்தை மீது வருவாள் வாராகி சிவசக்தி தாயே. காத்யாய வித்மகே கன்னியாகுமரியாய தீமகே தன்னோ துர்க பிரச்சோதயாத். ஓம் தஞ்சமுன் பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர் மேல் வஞ்சனை கொடியாமல் பில்லி சுனி வைத்தவரை நெஞ்ச பிளந்து நினக்குரல் வாங்கி நெருப்பிலிட்டு அஞ்சகரம் அறுப்பால் திருப்புரை ஆனந்தியே. எங்கும் எரிய கிரிகள் பொடிப்படையும் பகஜர் அங்கம் பிளந்திர விண்மண் கிழிந்திர ஆத்தெழுந்து பொங்கும் கடல்கள் சூருட சூலத்தை போகவிட்டு சிங்கத்தின் மீது வருவாள் வாராகி சிவசக்தி தாயே.